நமது உடம்பு என்பது பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டது நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் மனோன்மய கோஷம் உடம்பில் உள்ள பஞ்சபூத கழிவுகளை எப்படி வெளியேற்றுவது என்பதையும் கற்றுக் கொடுக்கப்படும் பெருங்காலில் நடக்கும் பயிற்சி சூரியனை பார்க்கும் சூரிய யோகம் பறை இசை நடனம் பறை டான்ஸ் பறை மியூசிக் இருக்குது பஞ்ச சுத்தி இரண்டு நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில் விருப்பத்தொகை வகுப்பு ஒவ்வொரு மாதமும் அவசியம் எல்லாரும் கலந்துக்கணும் பஞ்ச சுத்தி நேரடி வகுப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நமது உடம்பு என்பது பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டது நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு இந்த பஞ்சபூதங்கள்ல ஏற்பட கழிவுகள் இந்த பஞ்சபூதங்களால் ஏற்படுற கழிவுகளை எப்படி வெளியேற்று அப்படிங்கிறது நேரடியாக கற்றுக் கொடுக்குற வகுப்பு தான் பஞ்ச சுத்தி வகுப்பு அதே மாதிரி பஞ்ச கோஷம் அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் மனோன்மய கோஷம் ஆனந்தமய கோஷம் விஞ்ஞானமய கோஷம் அஞ்சு கோஷம் இருக்கு இந்த ஐந்து கோஷங்களில் ஏற்படுற கழிவுகள் இதை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக கற்றுக் கொடுப்பதற்கு அதை அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி வகுப்பு ஒவ்வொரு மாதமும் ஆழியாறு கோயம்புத்தூர் பக்கத்துல பொள்ளாச்சி பொள்ளாச்சி பக்கத்துல ஆழியாறு மாதம் ஒரு ஒருமுறை விருப்புத்தொகை வகுப்பு பஞ்ச சுத்தி வகுப்பு இந்த வகுப்போட சிலபஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வகுப்புல பஞ்ச கோஷங்களை பத்தி முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படுங்க அதே சமயத்தில் பஞ்சபூதங்கள் உடம்பில் உள்ள பஞ்சபூத கழிவுகளை எப்படி வெளியேற்றுவது என்பதையும் கற்றுக் கொடுக்கப்படும் யோகா யோகா கற்றுக் கொடுக்கப்படுங்க யோகா மாஸ்டர் திருமதி உமா பாரதி மேடம் அவர்கள் உங்களுக்கு யோகா கற்றுக் பறை இசை நடனம் பறை டான்ஸ் பறை மியூசிக் இருக்குது வாழை இலை குளியல் வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழை இலை குளியல் கொடுக்கப்படும் அனைவருக்கும் மண் குளியல் கொடுக்கப்படும் தியானம் கற்றுக் கொடுக்கப்படும் இரண்டு நாளில் இனிமா கொடுக்கப்படும் மூக்கு கழுவும் பயிற்சி கண் கழுவும் பயிற்சி ஆயில் புல்லிங் அப்படிங்கிற எண்ணெய் கொப்பளிக்கும் பயிற்சி திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் வானவியல் சம்பந்தமாக கொஞ்ச நேரம் பேசுவார் மோனிக்ஸ் மனோகரன் ஐயா அவர்கள் மொழி சம்பந்தமாக கொஞ்சம் பேசுவார் வெறுங்காலில் நடக்கும் பயிற்சி சூரியனை பார்க்கும் சூரிய யோகம் இப்படின்னு பல்வேறு பயிற்சிகள் ஒன்று சேர்ந்தது தான் பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு நண்பர்களே ஆழியாரில் ஒவ்வொரு மாதம் நடக்குதுங்க ஏதாவது ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து கலந்துக்குங்க விருப்பத்தொகை வகுப்புங்க விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த தொகை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம் இந்த வகுப்பு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை ஆழியாறில் நடைபெறுகிறது இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா நீங்கள் அனடாமிக் தெரப்பி டாட் ஓர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் சர்ச் பண்ணணும் பஞ்ச சுத்தி கிரியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த ப்ரோக்ராம் டீடைல்ஸ் வரும் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வழிமுறைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் வாருங்கள் நண்பர்களே மாதம் முறை விருப்பத்தொகை பஞ்ச சுத்தி கிரியா நேரடி வகுப்பு ஆழியாறில் இரண்டு நாள் வகுப்பு இங்க பாருங்க இந்த வகுப்புல ஒரு முறை கலந்துகிட்டீங்கன்னா ஆறு மாசத்துக்கு தான் மீண்டும் கலந்துக்க முடியும் இந்த வகுப்புல கலந்துக்கிறவங்க தயவு செய்து கண்டிப்பா வரதா இருந்தா மட்டும் பதிவு செய்யுங்க நான் நிறைய விருப்பத்தொகை வகுப்பு நடத்துறதுனால எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா புக் பண்ணிடுறாங்கங்க வரதில்லைங்க அப்போது ஒரு நூறு பேர்த்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருப்போம் ஒரு முப்பது பேர் வரலன்னா அந்த முப்பது பேர் வேறு யாராவது கலந்துருப்பாங்களா இல்லையா அதனால் கண்டிப்பாக வரதா இருந்தால் மட்டும் பதிவு செய்யுங்கள் ஒருவேளை வர முடியல எமர்ஜென்சி ஒரு கட்டான சூழ்நிலை அப்படின்னா தயவுசெய்து முதல்லையே தகவலாவது சொல்லுங்கள் இப்படி பதிவு செஞ்சு வராத நபர்கள் ஆறு மாதத்துக்கு நீங்கள் அந்த வகுப்பில் கலந்து கொள்ள முடியாது ஆறு மாதம் கழித்து தான் நீங்கள் மீண்டும் பதிவு செய்கிற மாதிரி இருக்குங்க எனவே நண்பர்களே இந்த வகுப்புக்கு ஒரு நாள் முன்னாலேயே வந்துடணுங்க எந்த தேதியில் வகுப்பு ஆரம்பிக்குதோ ஒரு நாள் முன்னால் சாயந்தரம் வந்து நீங்கள் தங்கிடணும் ஏன்னா காலையிலேயே இந்த வகுப்பு ஆரம்பிக்கும் இந்த அருமையான பஞ்ச கிரியா இரண்டு நாள் விருப்பத்தொகை நேரடி வகுப்பு ஆளியாரில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இந்த வகுப்பை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர் திரு ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் வாருங்கள் நண்பர்களே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்